இந்த மாதிரி வரப்பை உயர்த்தும் பொழுது பூமியிலேருந்து வெப்பம் வெளியே. இங்கெல்லாம் மழை பெஞ்சுது, இங்கே தண்ணி இருக்கா பாருங்க, தண்ணி இருக்கா?
ம் ம்
இப்போ இந்த மாவட்டத்தில் வேற எங்கேயும் தண்ணி இருக்கா? இந்த இடத்துல தண்ணி நிற்கிது. இது ஏது? மழை பெஞ்ச தண்ணீர் தான். இப்போ நீரை
பக்கத்தில் கம்மா நாங்கள் தூரமாக இருக்கோம்.
கொஞ்சம் தூரம் ஒன்றும் செய்யலை. ஏன்னா இது மரபு மாற்றப்படாத
அப்படியே அங்கே ரைட்டில் ஒரு பாதை வருது பாருங்க, அந்த அந்த போஸ்ட்டுக்கு கீழே கம்பி ஓரமாக வருது பாருங்க ரோடு.
தன்மை, அதோட தன்மை கம்ப்ளீட்டாக
வாங்க, இங்கே தான் சபரி கிபரி எல்லாம் இருக்கா.
கையறு
ஐயர் விட தான்
பக்கத்து வயலெல்லாம் பிரச்சனையா உரத்து உயர்த்திட்டாங்க, எங்களுக்கு தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, ஒன்றும் கிடையாது.
ஊரில் யாரை வேணாலும் விசாரிங்க.
பதில் சொல்லுங்கய்யா. வரல, நான் அவ்வளோ உங்களை தேடி வந்தது காரணம் உங்களை நம்பி தான் வந்திருக்கீங்க.
கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நீங்கள் செஞ்சிருக்கீங்கன்ற நம்பிக்கை தான்.
வந்து
வந்து 5 லட்சம் கொடுப்போம், 10 லட்சம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு
நம்ப மாட்டாங்கன்னு செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டு இளைஞர்கள்
சரி, ரைட்டு. அது நீங்களே வந்து
நமக்கு எனக்கு உள்ள போனாதான் நீங்க சொல்றது
ஒன்று சேர்ந்து
இருந்து நீங்களே செய்யலாம்.
அடுத்து எனக்கு புரிய வரும்.
என்னென்ன
இல்லைன்னா
அடுத்தது இப்போ புரியுது பாருங்க.
செய்யணுமோ.
கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன் நான்.
உங்களுடைய பதிவு.
அறிவியல் உண்மைகளை சரியா தெரிஞ்சுக்கல. அதான் கற்க கச என்ன நினைக்கிறோம், மழை பெஞ்சா தண்ணி உயரமா போகும் அப்படின்னு நம்ம தமிழ்ல படிச்சுக்கிறோம். ஆனா அதுல உள்ள அறிவியல் உண்மை கசடு இல்ல.
சார் இன்னும் என்னடா தூங்கிட்டு இருக்காரு.